ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் ஒன் ஆஃப் the முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஏப்ரல் எண்டில் வருது. அதுதான் ஏப்ரலுடைய முப்பதாம் தேதி. அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய பதினேழாம் தேதி புதன்கிழமை அக்ஷய திருதியானது வருது. இது ஒரு சாதாரண திருதியை கிடையாது, இது ஒரு அதிர்ஷ்டகரமான திருதியை. இந்த திருதியில வந்து கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அக்ஷய திருதி முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு மே மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. மே மாதத்தில் கிரகநிலைகள் இப்படி அமையிறதை தொட்டு உங்களோட ராசிக்கு இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஆக்சுவலி அக்ஷய திருதினாவே தங்கம் வாங்குறது தான் மெயின் ஒரு விசேஷமே. அக்ஷய திருதி முடிந்தாலும் தங்கம் வாங்க முடியாதவங்க அக்ஷய திருதி முன்னிட்டு மே மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் இந்த பொருட்களை வாங்கலாம். இதை வாங்கினீங்கன்னா அக்ஷய திருதியில் தங்கத்துக்கு வாங்கின பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படி மே மாதம் என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் ஜோதிட ரீதியாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மளுடைய இந்த மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இதுதான் முக்கியமான நாள் என்று கருதப்படுது. இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு ஏதாவது ஒரு பொருளை வாங்கினா வீட்டில் வந்து செல்வம் பெருகும் என ஐதீகம். ஸோ இந்த நாளை தவற விட்டவங்க மே மாதம் நான் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்குங்க. இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுது. அதனால் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். சமஸ்கிருதத்தில் அக்ஷய் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும், திருதி என்றால் மூன்றாவது என்றும் அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியை வந்து இந்த திருதியாக கணக்கிடப்படுது. இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளை தவற விட்டவங்க மே மாதத்துலையாவது வாங்குங்கன்னு சொல்கிறேன். அக்ஷய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வம் பெருகும், நிறைய தங்கம் சேரும், யோகம் கிடைக்கும். தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. வசதி இல்லாமல் இருக்கிறவங்க மகாலட்சுமி வகிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை பூ போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்களை நீங்கள் மே மாதம் வாங்கி வைப்பதை வைத்து கொள்ளலாம். அதை பண்ணிங்கன்னா அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கினதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் அக்ஷய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமையே அக்ஷய திருதி ஸ்டார்ட் ஆச்சு. இருந்தாலும் சூரிய உதய காலத்தில் தான் அக்ஷய திருதி கணக்கில் கொள்ளணுங்கிறதுனால அக்ஷய திருதி புதன்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டது. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் ஏழு நாற்பத்தொம்போதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகியிருந்தது. இப்போ மே மாதம் நீங்கள் தங்கம் வாங்குறதா இருந்தால் காலையில் ஏழு நாற்பத்தொம்போதுக்கு மேலே வாங்க பாருங்கள். அக்ஷய திருதி நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய மறந்தாலும் இனி மே மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வாசம் மலைகள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் அல்ல அல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து பூஜை செய்யலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அக்ஷய திருதியில் தங்கம் வாங்க முடியாமல் இருக்கிறவங்க மே மாதத்தில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பொருட்களை வாங்கினது நல்லது. என்ன வாங்கணும்னா வளத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய பருப்பு வகைகள் வாங்கலாம். அப்புறம் பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்களாக தானியங்கள் இருக்கக்கூடிய அரிசி பார்லி வாங்கலாம். புனித பொருளான நெய் வாங்கலாம். இதெல்லாம் தங்கத்துக்கு மாறாக நீங்கள் மே மாதம் வீட்டில் வாங்கினீங்கன்னா வீட்டில் அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ இதெல்லாம் தாங்க வாங்கக்கூடிய பொருட்கள் என்பது உங்களோட ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் என்ன பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டங்கிறத பார்த்தோம். இப்போ கிரகநிலைகளால் மே மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களை சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாம சாமர்த்தியமாக செயல்பட்டு எதிலும் வெற்றி பெறக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் மன மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆடை அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அதற்கேற்ப வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி பங்கு கொண்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பணவரவு கூட உங்களுக்கு தாராளமாக கூடும். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட தூர தாள்கள்லாம் உங்களுக்கு நல்ல தாள்களாக வந்து சேரும். முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த பணம்லாம் உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து வந்து சேரும். திருப்திகரமான லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா திறமையாக செயல்பட்டீங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. அத்தோடு பணவரவு திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உத்தியோகத்தில் வரும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதிர்ஷ்டமானது இந்த மாதம் இருக்குது என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா நீங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் இதமான சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையானது ஏற்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் ஆர்வமானது காட்டணும். அப்போ தான் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப ஜெயிக்க முடியும். அவர்களால் பெருமை உங்களுக்கு சேரும். புதிய நண்பர்கள் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். தந்தையுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். தந்தையுடைய உடல்நிலையில் கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருங்க. பெண்களுக்கு கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தாள்கள் மன திருப்தி தருவதாக இருக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதம் தாராளமாக கூடும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கொட்டும். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையானது உயரும். வசதி வாய்ப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது ஆவணங்கள் சரியாக படித்து பார்ப்பது நல்லது. அதுக்கப்புறம் கையெழுத்திட்டு பின்னாடி மாட்டிக்க கூடாது. இது கலைஞர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடங்கள்லேருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு கட்சி பிரச்சாரங்களில் பங்கேற்றீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். வழக்குகளும் முடிவுக்கு வரும். மேலும் அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் திறமையாக எதையும் செய்தீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. கல்வியில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன் தரும். அப்புறம் நீங்கள் விளையாட்டுகளில் கூட ஈடுபடும் போது திட்டமிட்டு செயலாற்றணும். அப்புறம் நீங்கள் வெளியூரில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா மதிப்பெண்களும் வருவதற்கு உங்கள் ஆசிரியர்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தினால எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு நீங்கள் எடுக்க முடியும். மனதில் இருக்கக்கூடிய வீண் கவலைகள்லாம் உங்களோட ராசிக்கு நீங்கோ. மொத்தத்தில் தனுசு ராசி மூலம் பூரணம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.